Hi friends, welcome to Sali Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லாக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன வீடியோலேயே வந்து அரிசி இந்த மாதிரி ஊற வச்சு சுட்டிங்க அப்படின்னா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த இட்லி வீடியோ இதில் காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒன் டேல என்னென்ன வேலைகள் செஞ்சேன், எங்கெங்கே வெளியே போனேன், என்ன திங்ஸ் வாங்கினேன்னு சொல்லி இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சதுமே breakfast டுக்கு வந்து தக்காளி சட்னியும் இட்லியும் ரெடி பண்ணிவிட்டு, இந்த இட்லி அரிசி எப்படி ஊற வைக்கிறதுன்னு சொல்லி நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேங்க. அந்த மாதிரி நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா இட்லி பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இட்லி இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மையே இல்லை. நீங்களே பாருங்கள். இட்லி நமக்கு நல்லா பஞ்சு மாதிரி இந்த மாதிரி வரணும் அப்படின்னா இந்த இட்லி மாவு அரைச்சதில் வந்து நமக்கு அந்த ஏர் பபிள்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் இருக்கணுங்க. அப்போ தான் இட்லி மாவு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ நான் ஊற்றி வச்சுருந்த இட்லியை எடுக்கிறேன். கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மையே இல்லை, நல்லா குஷ்பு இட்லியாட்டம் இருந்துச்சுங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் போட்டு நீங்கள் மாவு அரைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இட்லி உங்களுக்கு சாஃப்டாக வருங்க. இப்போ நம்ம இட்லி வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டணும். பின்னாடியும் இந்த துணியில் வந்து லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடணும். அப்போ தான் அந்த துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாமல் வரும். இட்லி ஊற்றிட்டு சுட சுட நம்ம உடனே எடுக்கக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் இட்லி குண்டால அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், கொஞ்சம் கூட இட்லி வந்து ஒட்டவே இல்லை. ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் படி நீங்கள் இட்லி மாவு அரைச்சிங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே இதே மெஷர்மெண்ட் தான் அரைச்சிங்க அப்படின்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும், நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். துணியில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த அரிசி எப்படி ஊற போட்டேன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இட்லி வேணும் அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் என்ன அளவுகள் போட்டேன் அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, 2 டம்ளர் அளவுக்கு நார்மலான புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான், 1 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி. ஏன்னா 5 டம்ளருக்கு ஒரு 1/4 டம்ளர், அதாவது நம்ம டம்ளரில் அளக்கிறோம் அப்படின்னா 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம இட்லி மாவு எப்படி ஆட்டுவோமோ அதே மாதிரி ஆட்டி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இட்லி தோசை எல்லாமே சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்லியே ஒரு வீடியோ தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் breakfast எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி மட்டன் கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து ஒரு இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து நைட்டே வாங்கிட்டு வந்தனால நைட்டு செய்ய முடியாது அப்படிங்கிறனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம எப்படி கிரேவி செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மட்டன் வந்து கொஞ்சம் எலும்புகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து உப்புச்சாறு வச்சுட்டேன். இந்த உப்புச்சாறு வைக்கிற ரெசிபியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இந்த உப்புச்சாறு வச்சிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நைட்டே நான் வந்து உப்புச்சாறு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் மார்னிங் நம்ம தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த எலும்போட ஊற ஊற தான் அந்த இன்னும் அந்த அந்த உப்புச்சாருடைய அந்த தண்ணியில் நல்ல வாசமனமாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நேற்று வச்ச பாசிப்பருப்பு சாம்பார் இருந்துச்சு. அது எல்லாமே சின்ன கிண்ணத்தில் மாற்றிட்டு என்னென்ன பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணுமோ மார்னிங் எந்திரிச்சதுமே என்னுடைய ரொட்டீன் வேலைகளில் வந்து நைட்டு செஞ்ச சமையல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேறு ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய வேலைகளே ஸ்டார்ட் ஆகும். டெய்லியுமே இந்த மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆகும். கிச்சன் எப்போவுமே நீட்டாக இருந்தால் தான் நமக்கு சமைக்கணுங்கிற ஆர்வமும் வரும். அது குட்டி கிச்சனாக இருக்குது அப்படின்னா நிறைய பெரிய பெரிய பாத்திரத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்பேஸே பத்தாது. அதனால் சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வேலைகள் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து நான் பாசிப்பயிறு முளை கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஊற வச்சு வச்சுருந்தேன். மத்தியானமாக ஊற போட்டு நைட் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் பாசிப்பயிரை நல்லா போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு லப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு விட்டுட்டேன். இது ஒரு நாள் வச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக முளை கட்டியிருக்கும். அதுவே இன்னும் ஒரு நைட் விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல பெரிய பெரிய முளைகள் கட்டியிருக்கும். சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கூட. அப்பப்போ அந்த முளை கட்டி வச்சுருக்க அந்த பயிர் மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விடணும். ட்ரை ஆகவே விடக்கூடாது. ட்ரை ஆச்சு அப்படின்னா அது ரொம்ப காஞ்சு போயிடும், முளை கட்டியே வராது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து கம்பு தோசை சுடலான்னு சொல்லிட்டு கம்பு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதாவது நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவில் வந்து நம்ம அரிசிக்கு பதிலாக, அதாவது இப்போ நம்ம வந்து பச்சரிசி 2 டம்ளர் போடுறோம் அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கணும், 1 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அந்த கம்பு ஸ்மெல்லும் தெரியாது, குழந்தைங்களும் நார்மலான தோசை அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டுக்குவாங்க. அதுவுமே வந்து நல்லா கலக்கி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து கிரேவிக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிரேவி செய்கிறதுக்கு நான் எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இவ்வளோ இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். ஆனால் நான் இவ்வளோ இஞ்சி பூண்டுமே போடுறதில்ல, வீட்டுக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுங்கிறதுக்காக நிறைய அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் எவ்வளோ அளவில் வந்து கறி செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு 1/2 கிலோ மட்டனில் கிரேவி செய்ய போகிறேன். அதுவும் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற கறியில் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஏன் வந்து மட்டனை பாயில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி, அதாவது அரைச்சி வச்சிருக்க வெங்காயமும் வெட்டி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் தக்காளி அரைச்சி போடக்கூடாது, வெட்டி போட்டால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. உப்பு சேர்த்தணும் அப்படின்னா எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் எதாக இருந்தாலும் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெயில் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் தனியாக இந்த இஞ்சி பூண்டு தனியாக நம்ம வதக்கும் போதே பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். ஏன்னா சில்ட்ரன்ஸ்லாம் சாப்பிட்றாங்க, ரொம்ப காரம் சேர்த்துனா சாப்பிட மாட்டாங்கங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். நீங்களும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கடைசியாக நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறனால காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையுமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் எதுக்காக மட்டனை பாயில் பண்ணி எடுத்தேன் அப்படின்னா, இங்கே பெங்களூரை பொறுத்த வரைக்கும் மட்டனும் சரி பீஃபும் சரி அவ்வளோ சீக்கிரம் வெந்து வராதுங்க. ரொம்ப முத்துன கறியாக இருக்கும். அதுக்காக cookerல கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நம்ம இந்த மட்டனை வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்துட்டோம் அப்படின்னா இந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். அந்த தண்ணியில் நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து அதை உப்புச்சாராக கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். நான் உப்புச்சாறு வச்சுருக்கனால இந்த பாயில் பண்ண தண்ணியை வந்து அந்த உப்புச்சாறுலேயே ஊற்றி விட்டுட்டேன். எதுவும் செய்யாது. உங்களுக்கு இந்த மாதிரி சோடா உப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சி கொஞ்சமாக உடச்சி சேர்த்தணும் அப்படின்னா கூட நல்லா பாயில் ஆகி வந்துடும். நான் கொட்டாங்குச்சி இல்லாதனால ஒரு அவசரத்துக்காக கொஞ்சமாக 1/4 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து நல்லா இந்த கறியை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த கறி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை நம்ம கொதிக்க வச்சிடணுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுமே இதில் ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். எப்போவுமே கிரேவி செய்யணும் அப்படின்னா இதில் கடைசியாக நீங்கள் மல்லித்தழை சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கேற்ப ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக மட்டன் கிரேவி ரெடி ஆயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்ல கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றீங்க, இட்லி தோசைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பெரட்டின மாதிரி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா கல் மாதிரி கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி கூட வச்சுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் தண்ணி கம்மியாகவும் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி கிரேவி மாதிரி தான் வச்சுருக்கேன். அதாவது கொஞ்சம் சாப்பாட்டில் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. கிரேவி வந்து மார்னிங்கே செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா நைட்டே கறி வாங்கிட்டு வந்தனால மார்னிங் எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வேலையாக வந்து நான் இந்த கிரேவி தாங்க வச்சுட்டேன். பாருங்கள், மத்தியானம் சாப்பிடும்போது கிரேவியை நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் சூப்பராக நம்மளுடைய கிரேவி வந்து ரெடி ஆயிரும். கிரேவிக்கு நான் வந்து குஷ்கா சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அதாவது கலர் குஷ்கா மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கேன். குஷ்கா வந்து ஒயிட் குஷ்கா எப்படி செய்யணும், கலர் குஷ்கா எப்படி செய்யணுன்ட்டு அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் கிரேவி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மார்னிங் எந்திரிச்சதுமே இந்த கிரேவி வேலையை செஞ்சு முடிச்சுட்டு கம்பு மாவு தோசை அரைச்சி வச்சுருந்தேன்ல, சரி தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஹாஃப் வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தோசை ஊற்றணும் அப்படின்னா தோசை ஒட்டாமல் வருங்க தோசைக்கல்லில். இந்த தோசைக்கல்லில் நம்ம என்ன தான் பழக்கப்படுத்தி வச்சுருந்தாலும் நம்ம நைட்டு சப்பாத்தி சுட்டு வைக்கிறனால மார்னிங் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு தோசை மட்டும் ஊற்றணும் அப்படின்னா கிறிஸ்பியாகவும் வராது, கொஞ்சம் அப்படியே ஒட்டின மாதிரி வரும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றணும் அப்படின்னா கிறிஸ்பியாக வரும். இந்த தோசை மாவில் வந்து நான் செஞ்ச மிஸ்டேக்காக சொல்கிறேங்க. கம்பு மாவு, அதாவது கம்பு 2 டம்ளர் போட்டு சேர்த்துருக்கனால என்னாச்சு அப்படின்னா கம்பெல்லாம் வந்து சீக்கிரமாகவே புளிச்சு வந்துருச்சுங்க. ஒரு தோசை எனக்கு சுட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப புளிப்பாக இருக்குன்னு. இதை எப்படி நான் சரி பண்ணினேன் அப்படின்னா, ஒரு தோசை சுட்டுட்டு அதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் உப்பு எல்லாம் புளிப்பு அப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு நம்ம கம்பு சேர்த்திருக்கனால மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சுன்னு. இதுக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நான் அரைச்சி வச்சுருந்த மாவில் வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா அரிசி மாவு சேர்த்தணும் அப்படின்னா புளிப்பு ஸ்மெல்லை எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வருங்க. நம்ம வந்து 2 டம்ளர் கம்பு சேர்த்தணும், 2 டம்ளர் பச்சரிசி இந்த மாதிரி போட்டு நம்ம உளுந்து எல்லாமே போட்டு சுடுறோம் அப்படின்னா கம்பு சேர்க்குறனால கம்பெல்லாம் வந்து ஒரு 2 மணி நேரத்துலேயே வந்து புளிச்சு வந்துடும். நம்ம உடனே ஆட்டி மார்னிங்கே ஆட்டி ஒரு 2 மணி நேரம், ஒரு 6 மணிக்கு ஆட்டுறோம் அப்படின்னா 8 மணிக்கு டிஃபன் ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் நைட்டு ஃபுல்லாக ஆட்டி வச்சுருந்தனால மாவு கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் வெங்காயத்தை தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுனதுமே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துச்சு, அந்த புளிப்புமே இல்லை. நீங்களும் ஒருவேளை இந்த மாதிரி மாவு ரொம்ப புளிக்குது, நான் ஆட்டி வச்சாலே வந்து மாவு புளிச்சிருது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா தோசை உங்களுக்கு புளிப்பு தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, எப்போவுமே வீட்டில் பச்சரிசி மாவு நம்ம 2 கிலோ 3 கிலோ நார்மலாக ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசியை அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே தோசையை நம்ம நார்மல் தோசையாகவும் ஊற்றிக்கலாம், அல்லது ஊத்தாப்பம் மட்டும் ஊற்றி கொஞ்சமாக மல்லி, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி கேரட் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு இட்லி பொடியை மேலே தூவி கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்திருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கம்பு மாவு கூட சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோசை மாவு புளிப்பாகவே தெரியுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு கூட மேஷ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை தோசை மாவில் போட்டு கலந்தோம் அப்படின்னா நமக்கு தோசை நல்லா அழகாக வட்டமாக வராது. அதனால் மேலே இந்த மாதிரி தூவி நம்ம சுட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். சுட சுட காலையில் கம்பு தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா கிரேவி வச்சு கூட சாப்பிட்லாம், அல்லது நீங்கள் சட்னி அரைச்சி கூட சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து எத்தனை விசில் விட்டாலும் கறி வேகவே மாட்டேங்குது அப்படின்ட்டு நம்ம மசாலா எல்லாம் வணக்கி போட்டு கறியையும் போட்டு வணக்கணும் அப்படின்னா அது ரொம்ப வந்து டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முளைக்கட்டி வச்சுருந்தா பயிர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி வந்து சூப்பராக முளைக்கட்டி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த முளைக்கட்டின பயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு சத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிரை நம்ம வேக வச்சியும் சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்றதுக்குமே வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. இது நான் வந்து மத்தியானம் முன்னாடி நாள் மத்தியானம் ஊற வச்சேன். நைட்டு ஒரு 9 மணிக்கு முளை கட்டினேன். அடுத்த நாள் ஈவினிங் வந்து தான் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணேன். ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக முளைக்கட்டி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதாவது இது 2 நாள் கணக்கு வருது. ஒரு நைட்டு ஒரு மார்னிங் ஃபுல் வச்சு இந்த மாதிரி ஈவினிங் நான் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் பயிறு சுண்டல் எது வேணாலும் முளை கட்டலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு முளை கட்டி வச்சா இந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்ம மத்தியானம் ஊற வச்சுட்டு நைட்டு முளை கட்டுறோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி வந்திருக்கும். முளை கட்டியிருக்கான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நான் வந்து சேமியா செஞ்சு எக்கை வந்து பாயில் பண்ணி அது மேலே கொஞ்சமாக பெப்பர் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் முளை கட்டின பயிரையும் வந்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னும் சேர்க்கலை. ஈவினிங் இதெல்லாம் ஒர்க்குமே முடிச்சுட்டு கிரேவி வச்சதை வச்சு குஷ்கா வச்சு மத்தியானம் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து சில்ட்ரன்ஸ் இந்த 5 ருபீஸ் கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. நம்ம வெளியே போகும்போது தானே வாங்கி கொடுக்க முடியும். நமக்கு வீட்டில் வேலையே சரியாக இருக்கிறனால வெளியே போகும்போது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தனால வெளியே போயிட்டு வந்த உடனே இந்த கிஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பன் பண்ணதுமே வந்து எனக்குமே ஒரு ஆர்வம், இந்த 5 ருபீஸ்க்குள்ளே இதில் என்ன தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறனால ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு என்ன வரும் அப்படின்னு. ஒரு பாக்ஸில் வந்து ஒரு குட்டி முறமும் ஒரு கோலி குண்டு ஒரே ஒரு சாக்லேட் தான் வந்துருந்துச்சு. ஒரே வருத்தமாக போயிடுச்சு பையனுக்கு முறம் வந்ததுமே. அதில் ஒரு சின்ன அட்டையுமே கொடுத்துருந்தாங்க, டோரிமான் அந்த மாதிரி சின்சான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு இமேஜ் போட்ட மாதிரி. இன்னொரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து வெறும் ஒரு கோலி குண்டு, ஒரு அட்டை, ஒரே ஒரு சின்னதாக ஒரு சாக்லேட் ஒன்று இருந்துச்சு. ஒரே ஏமாற்றமாக போயிடுச்சு. ஒன்றில் மட்டும் கிஃப்ட்டு வந்து இன்னொன்றில் வெறும் கோலி குண்டு மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே ஒரே சண்டை. இது வாங்கி கொடுத்த உடனே ஏன்டா வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஈவினிங் கிளம்பி விஷால் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே போனாலே வந்து துணி நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட்டுமே வந்து ஓரளவுக்காக தான் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக கூட இருக்காது. அதனால் விஷால் மாலுக்கு தான் போயிருந்தோம். இங்கே சில்ட்ரன்ஸுக்கெலாம் துணி வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே ரேட் கம்மி. ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 70, 80 இந்த மாதிரி 99 இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபேண்ட்டுங்கெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. 49 ருபீஸ், 50 ருபீஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பெங்களூரில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷால் மாலை வந்து செக் பண்ணி பாருங்கள். துணியும் நல்லா இருக்குங்க, குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ஹேண்ட்பேக்குமே வந்து விதத்தால் இருக்குங்க. ஆனால் 300லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 300லேருந்து 1000 வரைக்கும் ரேட் இருக்குது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே வாங்கணும் அப்படின்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு உழைக்குது. இங்கே தான் நான் ஒரு பிளாக் கலரில் ஹேண்ட்பேக் வாங்கியிருந்தேன். அது 2 வருஷம் ஆச்சு, இன்னுமே ஒன்றும் ஆகலை, நல்லா இருக்குது. நம்ம வச்சுக்கிற விதத்துலேயும் இருக்குது. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம சூதானமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி ஹேண்ட்பேக் வாங்கலான்னு சொல்லி ரொம்ப நேரம் நான் பார்த்துட்டு இருந்தேன். சைடில் 2 பவுச் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நிறைய ஜிப் இருந்துச்சு. ரொம்ப நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு மைண்டு சரியில்லைன்னா நம்ம என்ன செய்வோம், வாங்க மாட்டோம்ல. அந்த மாதிரி தான் நான் எவ்வளோ அழகானதை பார்த்தாலும் நம்ம மைண்டில் வந்து நம்ம என்ன நினச்சிட்டு வந்தோமோ அதை மட்டும்தான் வாங்கணும், நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹேண்ட்பேக்கையும் பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் கடைசியாக சரி வேணாம், இருக்கிற ஹேண்ட்பேக்கே இன்னும் பிஞ்சு போகலை, அதுக்குள்ளே என்னத்துக்கு இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கண்ணில் மட்டும் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ ஒரு சின்ன கிளிக் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போனேன்னா கண்டிப்பாக இந்த பேக்கில் ஏதோ ஒன்று எடுத்துருவேன். இப்போதைக்கு நான் எல்லாம் சுற்றி மட்டும் பார்த்துட்டு எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுட்டு போயிட்டேன். இங்கே எப்படி இருந்தாலும் நிறைய கலெக்ஷன் இருக்கும். அதனால் நம்ம நினச்சது அவ்வளோ சீக்கிரம் தீந்துமே போகாது. இப்போ நெக்ஸ்ட்டு மாடியில் போய் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலைகள் இருந்துச்சு. அதனால் செகண்ட் ஃப்ளோருக்கு போயிருந்தோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து குழந்தைங்களுடைய பேபிஸ் போடுற மாதிரி, பிறந்த குழந்தை போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸு, லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கீழே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் குழந்தைங்க யூஸ் பண்ணுற நோட்டு, புக்கு, பேனா, பென்சில் அதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் வந்து வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. நான் என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் அப்படின்னா டீ கப்பு, அப்புறம் சின்ன சின்ன கிண்ணம், இதில் வந்து பிளாஸ்டிக் மாதிரி கொஞ்சம் ஃபைபரில் இருக்கும்ல அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே எப்படியுமே வந்து 20 ருபீஸ் 30 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, அதனால் நமக்கு பிடிச்சதா செக் பண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். இந்த பெரிய பிளேட், அதாவது ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு தர மாதிரி இந்த பெரிய பிளேட்டும் சரி சின்ன பிளேட்டும் சரி 20 ருபீஸ் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. டவல் எல்லாமே வந்து 99லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இங்கே விஷால் மாலுக்கு வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். பெட் கவர், பெட்ஷீட் எல்லாமே வந்து 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ குவாலிட்டி சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி கப் ஐட்டம்ஸ்லாம் வந்து 99லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 200, 300 ஒவ்வொரு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குங்க. இது எல்லாமே விசிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பிடிச்சத மாதிரி நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ரொம்ப நேரம் செக் பண்ணி பார்த்து எனக்கு வந்து இந்த பிளேட் வந்து 20 ருபீஸுக்கு ஒர்த் அப்படின்னு தோணுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. அதனால் அதில் வந்து ஒரு 7 பிளேட்ஸ் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பாத்திரம்லாம் நிறைய இருந்துச்சு. ரேட் ரொம்ப கம்மி தான். நம்மக்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம போய் கடைக்கு போய் பார்க்கும்போது இந்த ரேட் என்ன, குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு மட்டும் வந்துடுவேன். எல்லாத்தையுமே வாங்க மாட்டேன். ஸ்பூன் ஐட்டம்ஸ்லேருந்து சரி எல்லாமே வந்து விலை கம்மி தான். 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு.
டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து 70, 80, 99 இந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. ஒரு 10% வந்து ஆஃபரும் போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நான் இந்த கப்பு தாங்க செலக்ட் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த கப்பு வந்து 40 ருபீஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. இந்த 40 ருபீஸ் அப்படின்னா buy one get one free. அப்போ வந்து 40 ரூபா அப்படின்னா ஒரு கப்பு வந்து 20 ரூபா தான் போட்டிருந்தாங்க. நான் ஒவ்வொரு ட்ரேயில் வச்சு எடுத்து வச்சு பார்த்தேன், எந்த ட்ரேயில் வச்சா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இது எனக்காக எடுக்கலை, இதை வந்து எங்கள் அம்மா எடுக்க சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்காக எடுத்திருந்தேன். இங்கே விலை ரொம்ப கம்மி அப்படிங்கிறனால நான் எந்த ட்ரேயில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ட்ரே ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருந்துச்சு. 100 ருபீஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதனால் அதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி மாலுக்கு போனோன்னா பொருள் வாங்குறதோடு இருப்போமா, பிளாஸ்டிக் ஐட்டமில் நம்ம கண்ணு ஃபஸ்ட்டு போயிடும். என்னென்ன பொருட்கள் எவ்வளோ ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒரு விசிட் மட்டும்தாங்க பார்த்துட்டு வந்தேன். எதுவுமே வாங்கலை. என்ன வாங்கணும்னு நினச்சி போனேன்னா அது மட்டும்தான் வாங்கினேன். அப்புறம் நம்ம நினைக்காம ஒரு சில பொருள் வாங்குவோம், அது நமக்கு யூஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரே ஒரு பொருள் மட்டும் நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு எல்லாமே இந்த மால்லையே இருக்குங்க. நீங்கள் சமையலுக்கு தேவையானது, ஸ்நாக்ஸுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு விஷாலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மார்க்கெட் இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும் அப்படிங்கிறனால இங்கே எல்லாமே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த கடையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே விஷால் மால் தெரியும். ஆப்போசிட்லேயே வந்து இந்த காய்கறி இல்லைன்னா பழங்கள், பூ என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு காட்டுறேன். வர வழியிலேயே பூ வந்து 30 ரூபா அப்படின்னு வித்துச்சு மல்லிகைப்பூ. அதனால் மல்லிகைப்பூ ஒரு 30 ரூபாய்க்கு, பன்னீர் ரோஸ் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கின திங்ஸ் வந்து ஒரே ஒரு கப் எடுத்திருந்தேன் 20 ருபீஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து வாங்கின திங்ஸ்லாம் காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள். இந்த ப்ரஷ்ஷு வந்து 135 ரூபா, 6 ப்ரஷ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஆனால் 125 ருபீஸ் தான் போட்டாங்க. 10% அதாவது 10 ருபீஸ் வந்து கம்மி பண்ணிக்கிட்டாங்க. இந்த கப்பு எல்லாமே வந்து ஒரு கப்பு வந்து 20 ருபீஸுங்க. ஒரு 6 கப் எடுத்திருந்தேன் ட்ரேயில் வைக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ட்ரே வந்து 100 ருபீஸ். அது என்ன கலர் எடுத்தேன் அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் கலர் தான் எடுத்தேன். இது ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. நல்லா நீட்டாக அழகாக இருந்துச்சு இதில் வச்சு பார்க்கும்போது. ஒவ்வொன்றுலேயும் வச்சு பார்த்ததை விட இதில் பார்க்கும்போது அந்த ட்ரே நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரியும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரே ஒன்று எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 7 பிளேட் எடுத்திருந்தேன், ஸ்நாக்ஸ்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி. அது ஒரு 7 பிளேட்ஸ் எடுத்திருந்தேன். இது 20 ருபீஸ் அப்படின்னு. மொத்தமாக நான் எடுத்த பொருட்கள், அதாவது அந்த கப்பு, அந்த ட்ரே, அந்த ப்ரஷ்ஷு, அந்த மக்கு எல்லாத்தையுமே சேர்த்து 500 ருபீஸ் தாங்க வந்துச்சு. நான் கரெக்டாக வந்து இந்த அமௌண்ட்குள்ளே தான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டே போனேன். அதனால் அது மட்டும் தனியாக 500 ருபீஸ் வந்துருச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து 150க்குள்ளேயே வாங்கிட்டு வந்துடணும்னு நினச்சி போனேன். தக்காளியிலேருந்து வெஜிடபிள்ஸ் வாங்கினது எல்லாமே 150க்குள்ளேயே வந்துருச்சு.
இந்த பூ வந்து வாங்கிட்டு வந்தேன்ல, இதில் வந்து பன்னீர் ரோஜா வந்து நிறைய உதிரி உதிரியாக கொட்டி இருந்துச்சுங்க. இதை நம்ம மல்லிப்பூவில் வந்து நடு நடுவில் வச்சு கட்டணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் பூ கட்டுறீங்க அப்படின்னா நார்மலாக வந்து கனகாமரம்லாம் வச்சு கட்டுவோம்ல, அதே மாதிரி இந்த பன்னீர் ரோஜா இதழ்களை ரெண்டாக மடக்கி வச்சு நடு நடுவில் கட்டும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் பூ வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு கட்டினீங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலருக்கும் அந்த ரோஸ் கலருக்கும் அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. பன்னீர் ரோஜா இதழ்களை இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு நம்ம மல்லிகைப்பூ எப்படி வச்சு கட்டுவோமோ அதே மாதிரி கட்டணும் அப்படின்னா அது பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் பூ வாங்குறீங்க, ரொம்ப உதிர்ந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மல்லிகைப்பூ கட்டுறீங்க அப்படின்னா அது கூட வச்சு கட்டலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு இதழ்குள்ளே அந்த பன்னீர் ரோஜா இதழ்களை வச்சு கூட நீங்கள் கட்டலாம். இந்த மாதிரி நான் எல்லாமே பூ எல்லாமே கட்டி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த லாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஒரு லாக் அல்லது ஒரு டிப்ஸ் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.